திருச்சிற்றம்பலம், மயிலாடுதுறை டு பந்தநல்லூர் பகுதியிலே திருச்சிற்றம்பலம் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழா.
என்னங்க இது எல்லாம் செய்யும் போதெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க.
இவர் இந்த ஆலய குடமுழுக்கையும் விளத்தொட்டி என்ற பக்கத்திலே உள்ள ஆலய குடமுழுக்கையும் முன்னெடுத்து சென்றவர். பல ஆலய திருப்பணிகள், அதுபோல் சோமசுந்தர சித்தர் என்ற ஒரு சித்தர் ஆலயம், இதெல்லாம் வந்து குடமுழுக்கு செய்வதில் முன்னெடுத்து சென்றவர். சிவாய நம. இன்று திருச்சிற்றம்பலம் ஆலயத்திலே வழிபாடு. தில்லை நட்டப்பெருமானவருடைய அன்பர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் சிவாலயம் இது மணல்மேடிலிருந்து பந்தநல்லூர் போகக்கூடிய சாலையிலே இடையிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். வரலாற்று பின்னணி மிக அதிகமாக உள்ளது. இங்கே ஒரு சுத்த சித்தர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய சீடர் சோமசுந்தர சித்தர் என்பவருக்கு ஒரு சமாதி கோயில் இந்த திருக்குளத்தின் வடகரையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் மூணா ஆனா என்று சொல்லக்கூடிய திரு மு அருணாச்சலம் என்ற ஒரு பெரிய வரலாற்று பேராசிரியர் அவர்கள் வந்து வாழ்ந்தவர். பலருக்கு வந்து பள்ளிகளை, அதாவது ஆசிரியர் பயிற்சி பள்ளியெல்லாம் தொடங்கி பலருக்கு வாழ்வளித்த பெருமகனார் அங்கே வாழ்ந்த அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு ஊர். சிவாய நம. அம்பிகை சன்னதி, அங்கே நடராஜர் சன்னதி, அம்பி சிவாய நம. வில்வம், அற்புதமான ஒரு வில்வம். சிவ சிவ. நல்ல ஒரு அரு அழகான ஒரு அழகிய சூழலிலே அமைந்த ஒரு சின்ன சிறிய ஆலயம்.